வணக்கம் நேர்களே, இது Sharmila talkies. நான் உங்கள் டாக்டர் ஷர்மிளா. தொடர்ந்து நாம நடிகர் விஜயை விமர்சனம் பண்றோம் அப்படிங்கிற கருத்தை வந்து நிறைய பேர் சமூக வலைதளங்கள்ல வந்து பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா நம்ம விமர்சனம் பண்றதுக்கு தகுந்த மாதிரி அடுத்தடுத்து சம்பவங்கள் நடந்துகிட்டே இருக்கு. நேத்து பாத்தீங்கன்னா நடிகர் விஜய் வந்து வருமான வரி ஏய்ப்பு செய்ததற்காக அவருக்கு வந்து அபராதம் போட்டிருக்கிறாங்க. அதாவது 2015ஆம் ஆண்டு புலி திரைப்படத்துல நடக்கும் பொழுது அவர் வீட்டுல ஒரு ஐடி ரெய்டு நடக்குது. ரெய்டு நடக்கும் பொழுது அந்த படத்துக்கு வந்து அவர் வந்து 15 கோடி செக்கா சம்பளம் வாங்கியிருக்கிறாரு. கிட்டத்தட்ட 4.5 கோடி 5 கோடியோ கேஷா வாங்கியிருக்கிறாரு. இந்த கேஷ் போர்ஷனை வந்து அவர் டிக்ளேர் பண்ணாம விட்டுட்டாரு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் அந்த வருஷம் 2016-17 பினான்சியல் இயர்ல அவர் வந்து தன்னுடைய இன்கம் டாக்ஸ ஃபைல் பண்ணும்பொழுது அதுல கிட்டத்தட்ட 15 கோடி கணக்கில் வராத பணத்தை வந்து அவர் காமிக்கிறாரு. அதாவது இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் என்ன சொல்லியிருக்கிறாங்க, 15 கோடி நீங்க கணக்குல காட்டல, அப்ப அதுக்கு 10% அபராதம்னு 1.5 கோடி நீங்க கட்டணும் அப்படின்னு சொல்லி விஜய்க்கு 2022ஆம் ஆண்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. இப்போ விஜய் இத கோர்ட்ல கண்டெஸ்ட் பண்றாரு. என்ன சொல்லி கண்டெஸ்ட் பண்றாரு? நான் என் வருமானத்தை கணக்குல காட்டிட்டேன் அப்படின்னு சொல்லி அவர் கண்டெஸ்ட் பண்ணல. ஆமா, எனக்கு வந்த வருமானத்தை நான் கணக்குல காட்டல, அதற்கு நான் இன்கம் டாக்ஸ் கட்டல, நான் வரி ஏய்ப்பு செஞ்சிருக்கேன். ஆனா அப்படி நான் செஞ்ச வரி ஏய்ப்புக்கு கால தாமதமாக இன்கம் டாக்ஸ் எனக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. 2016-17 பினான்சியல் இயர்ல நடந்ததுக்கு லா படி நீங்க பாத்தீங்கன்னா விதின் 2 இயர்ஸ் நீங்க வந்து எனக்கு இந்த நோட்டீஸ் அனுப்பியிருக்கணும். ஆனா நீங்க காலதாமதமா 2022ஆம் ஆண்டு தான் நீங்க அனுப்பியிருக்கீங்க, அதனால இந்த 1.5 கோடியை நான் கட்ட மாட்டேன் அப்படின்னு இன்கம் டாக்ஸ்க்கு எதிராக ஹைகோர்ட்ல போய் இவர் அப்பீல் ஃபைல் பண்ணியிருக்கிறாரு. இன்கம் டாக்ஸ் என்ன சொல்லுது, ஒரு ரெய்டு மூலமாக கணக்குல வராத வருமானம் இருக்கு அப்படிங்கறத நாங்க கண்டுபிடிச்சோம், அதனால இதற்கு வந்து இந்த டைம் ஸ்டிபுலேஷன் ஒர்க் அவுட் ஆகாது, எப்ப வேணா நாங்க வந்து இவருக்கு நோட்டீஸ் அனுப்பலாம், அந்த அடிப்படையில தான் நாங்க நோட்டீஸ் அனுப்பியிருக்கோம். 15 கோடி வருமானத்தை இவர் கணக்குல காட்டல, அதனால அதுக்கு 10% 1.5 கோடி இவர் வந்து கட்டணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கோர்ட் ஃபர்தரா இதுல வந்து ஹியரிங் என்ன நடக்க போகுது அப்படிங்கறத பொறுத்திருந்து பார்க்க போறோம். இந்த செய்தி தான் நேற்று சமூக வலைதளங்கள் எல்லாம் வைரல் ஆயிட்டு இருக்கு. இதே மாதிரி ஒரு விஷயம் தான் 2021ஆம் ஆண்டும் நடந்தது. அதாவது 2012-13ல விஜய் வந்து ரோல்ஸ் ராய்ஸ் அப்படிங்கிற லக்ஸுரி காரை வாங்குறாரு. அப்பவே அதோடைய விலை வந்து கிட்டத்தட்ட 6-7 கோடி இருக்கும் வச்சுக்கோங்களேன். அந்த காரை ரொம்ப சாமர்த்தியமா பாண்டிச்சேரியில ரெஜிஸ்டர் பண்றாரு. ஏன்னா இந்த மாதிரி லக்ஸுரி வெஹிக்கிள்ஸ்க்கு பாண்டிச்சேரியில பாத்தீங்கன்னா ரெஜிஸ்ட்ரேஷன் காஸ்ட் வந்து ரொம்ப கம்மி. ரோட் டாக்ஸ் அதெல்லாம் வந்து ஒரு 10-12% தான் போடுவாங்க. அதே தமிழ்நாடு போன்ற ஒரு பெரிய மாநிலத்துல இந்த மாதிரி லக்ஸுரி காரை நீங்க ரெஜிஸ்டர் பண்ணணும்னா அதுக்கு கிட்டத்தட்ட 20% நீங்க டாக்ஸ் கட்டணும்.
அப்ப காருடைய மதிப்பு வந்து 7 இல்ல 8 கோடி இருந்ததுன்னா எவ்வளவு லட்சங்கள் நீங்க வந்து கட்டணும் அப்படிங்கறத யோசிச்சு பாருங்க. அப்போ ரொம்ப சாமர்த்தியமா இந்த காரை பாண்டிச்சேரியில ரெஜிஸ்டர் பண்றாரு. ரெஜிஸ்டர் பண்ணதுக்கு அப்புறம் இந்த காரை தமிழ்நாட்டுக்குள்ள கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக டிஎன் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு மாத்தணும் அப்படிங்கிறதுக்காக இங்க இருக்கக்கூடிய டிரான்ஸ்போர்ட் அத்தாரிட்டியில போய் இவர் அப்ளை பண்றாரு. அப்படி அப்ளை பண்ணும்பொழுது இங்க தமிழ்நாடு அரசு என்ன சொல்லுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த காருக்கான லைஃப் டாக்ஸ நீங்க இங்க கட்டணும். ஏன்னா தமிழ்நாட்டுல நீங்க பயன்படுத்த போறீங்க, தமிழ்நாட்டு ரோட்ல நீங்க பயன்படுத்த போறீங்க. அப்போ ஒவ்வொரு காருக்கும் இங்க இருக்கக்கூடிய நடைமுறைப்படி 15 வருஷத்துக்கான லைஃப் டாக்ஸ நாங்க கலெக்ட் பண்ணுவோம். அப்போ இந்த தொகையை காருடைய மதிப்புல கிட்டத்தட்ட ஒரு 20% அந்த லைஃப் டாக்ஸ நீங்க கட்டிட்டு நீங்க தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷன் வாங்கிக்கங்க அப்படின்னு சொல்றாங்க. உடனே மனுஷன் கோர்ட்டுக்கு போறாரு. நான் தான் ஏற்கனவே பாண்டிச்சேரியில ரோட் டாக்ஸ் கட்டிட்டேனே, தமிழ்நாட்டுல நான் எதுக்கு லைஃப் டாக்ஸ் கட்டணும் அப்படின்னு ஒரு அபத்தமான கேள்வியோட இவர் கோர்ட்டுக்கு போறாரு. கோர்ட்ல இந்த கேஸ கிட்டத்தட்ட 8 வருஷம் இழுத்தடிக்கிறாங்க. 2021ல ஒரு தனி நீதிபதி கொண்ட அமர்வுல அவர் விஜயை நோக்கி சரமாரியான கேள்விகளை எழுப்புறாரு. நீங்கெல்லாம் ஒரு பெரிய ஹீரோ தானே, உங்களுக்கு கொஞ்சம் கூட சமூக பொறுப்பு கிடையாதா? பாண்டிச்சேரியில ரெஜிஸ்டர் பண்ண வண்டிக்கு அங்க ரோட் டாக்ஸ் கட்டியிருக்கீங்கன்னு சொல்லிட்டு இங்க கட்ட மாட்டேன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான ரசிகர்கள் உங்களை பின்பற்றுறாங்க, எவ்வளவு இளைஞர்கள் உங்களுக்கு ரசிகர்களா இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் நீங்க நேர்மையின் எடுத்துக்காட்டா இருக்க வேண்டாமா? இப்படி பண்றது உங்களுக்கே அசிங்கமாக இல்லையா அப்படின்னு விஜயை கண்டித்து ஒழுங்கா மரியாதையா அந்த லைஃப் டாக்ஸ கட்டுங்க அப்படிங்கிறது மட்டும் இல்லாம அவருக்கு 1 லட்சம் ரூபாய் அபராதமும் போட்டாரு. தேவையில்லாம கோர்ட்டோடைய நேரத்தை நீங்க வீணடிக்கிறீங்க, இந்த 1 லட்சம் ரூபாய் ஃபைனை தமிழ்நாடு கவர்மெண்டோட கோவிட் ரிலீஃப் ஃபண்டுக்கு நீங்க கட்டுங்க அப்படின்னு சொன்னார். இதற்கப்புறம் மேல்முறையீடு செஞ்சாரு விஜய். அப்படி மேல்முறையீடு செய்யும் பொழுது கூட என்ன சொல்லி மேல்முறையீடு செஞ்சாருன்னா, ஜட்ஜ் இந்த மாதிரி கமெண்ட் பண்ணி என் புகழுக்கு களங்கம் ஏற்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லி மேல்முறையீடு செஞ்சார். என்ன சொல்லி மேல்முறையீடு செஞ்சார்னா, இந்த ஜட்ஜி என்ன அசிங்க அசிங்கமா திட்டிட்டாரு, கேவலமா கேள்வி கேட்டுட்டாரு, இதனால ரசிகர் மத்தியில என்னுடைய செல்வாக்கு குறைஞ்சு போச்சு, சோசியல் மீடியால எல்லாம் இது இப்ப பேசும் பொருளாக இருக்கு, இது என் புகழுக்கு களங்கத்தை ஏற்படுத்திருச்சு அப்படின்னு சொல்லி மேல்முறையீடு போறார். அப்ப அந்த ஜட்ஜஸ் என்ன சொல்றாங்க, சரி உன் திருப்திக்கு வேணா அந்த ஜட்ஜு சொன்ன அந்த கிரிட்டிசிசத்தை நாங்க நீக்கிடுறோம், ஆனா தீர்ப்பை எங்களால மாத்த முடியாது, நீங்க லைஃப் டாக்ஸ் கட்டித்தான் ஆகணும், அந்த அபராதத்தை நீங்க கட்டித்தான் ஆகணும் அப்படின்னு சொன்னாங்க. இன்னைக்கும் கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு வழக்குலதான் நடிகர் விஜய் சிக்கிக்கிட்டு இருக்காரு.
நான் இவ்வளவு வருமானம் சம்பாதிச்சேன், அதை நான் கணக்குல காட்டல, நான் வருமான வரி ஏய்ப்பு செஞ்சிருக்கிறேன் அப்படிங்கறத அவர் எந்த இடத்துலயும் மறுக்கல. கவனம் வச்சுக்கோங்க. மாறாக அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வருமான வரி ஏய்ப்பு செஞ்சுட்டேன், ஆனா வருமான வரித்துறை அதற்கு லேட்டா எனக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கு. லேட்டா நோட்டீஸ் அனுப்புனது இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்டோட தப்பு, அதற்கு நான் ஏன் வரி கட்டணும் அப்படின்னு கேக்குறார். இவங்களை முட்டாள் தற்கொலை கூட்டம் நம்ம சொல்றோமே, இதனுடைய விளைவுகளை பத்தி விஜய் கொஞ்சமாவது யோசிச்சிருந்தாருன்னா இப்படி பண்ணுவாரா அப்படிங்கிற கேள்வியை நம்ம கேட்க வேண்டியிருக்குல்ல. ஒண்ணு, நீங்க தான் மேடைக்கு மேடை ஏறி பேசுறீங்க. 1000 கோடி சம்பாதிச்சிட்டு இருந்தேன்னா அதெல்லாம் விட்டுட்டு மக்கள் சேவைக்காக வரேன் அப்படின்னு பேசுறீங்க. பணம் எல்லாம் எனக்கு என்னங்க பெரிய பணம், நான் பார்க்காத பணமா அப்படின்னு பேசுறீங்க. இங்க இருக்கக்கூடிய அரசு ஊழலில் திளைக்கிறது அப்படின்னு இந்த அரசாங்கத்து மேல ஊழல் குற்றச்சாட்டு வைக்கிறீங்க. ஆனா உங்களுடைய பர்சனல் லைஃப்ல நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறது இன்னைக்கு வெளிச்சத்துக்கு வந்துருச்சுல்ல. நீங்க கோடி கணக்குல சம்பாதிக்கும் போது அதை முறையா வெளிப்படுத்தாம இன்கம் டாக்ஸுக்கு வரியை கட்டாம வரி ஏய்ப்பு செஞ்சிருக்கீங்க அப்படிங்கிற விஷயம் இன்னைக்கு வெளிச்சத்துக்கு வந்துருச்சுல்ல. நீங்க சம்பாதிக்கக்கூடிய பணத்தை நேர்மையா அரசுக்கு தெரிவிச்சு முறையா நீங்க வரி கட்டிருந்தீங்கன்னா அந்த வரி யாருக்கு போயிருக்கும்? அந்த வரியை வச்சுதானே அரசாங்கம் இங்க இருக்கக்கூடிய ஏழை எளிய மக்களுக்கு, நீங்க மேடைக்கு மேடையா ஏறி பேசுறீங்க, ஏழை எளிய மக்களுடைய மீட்பர் நான் பேசுறீங்கல்ல, அந்த ஏழை எளிய மக்களுக்கு செய்யக்கூடிய நலத்திட்டங்களுக்கு தானே அதை செலவு பண்ணுது. அப்போ வருமான வரி ஏய்ப்பு செய்யறது மூலமா நீங்க யாருக்கு வஞ்சனை பண்றீங்க? யார் வயித்துல அடிக்கிறீங்க? இதுதான் உங்களுடைய நேர்மை, கருமை, எருமையின் லட்சணமா? சரி, இந்த பிரச்சனை வந்துருச்சுன்னு தெரியும், நாம அரசியலுக்கு வரோம்னு தெரியும். இந்த பிரச்சனை வெளியில வந்ததுன்னா மீடியால ஒரு மிகப்பெரிய பேசும் பொருளா மாறும் அப்படிங்கறதும் உங்களுக்கு தெரியும். ஏற்கனவே இந்த ரோல்ஸ் ராய்ஸ் விஷயத்துல ஒரு ஜட்ஜு நம்மள கழுவி கழுவி ஊத்தி இருக்கிறாரே, மறுபடியும் இன்னொரு ஜட்ஜு கிட்ட மாட்டி அவரும் நம்ம கழுவி கழுவி ஊத்துனார்னா நம்மளுடைய அரசியல் எதிர்காலம் பாதிக்கப்படுமே, ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டி ஆகுமே அப்படிங்கறத குறைஞ்சபட்சம் நீங்க யோசிச்சிருந்தீங்கன்னா பிரச்சனை இந்த நிலைமைக்கு வளர விட்டுருப்பீங்களா? நீங்க தான் படத்துக்கு 200 கோடி சம்பாதிக்கிறீங்களே சார். இந்த சம்பவம் 2015ஆம் ஆண்டு நடந்திருக்கு, கிட்டத்தட்ட 10 வருஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. அன்னைக்கு 20 கோடி சம்பளம் வாங்கின விஜய் இன்னைக்கு 200 கோடி வாங்கிட்டு இருக்கிறார். 1.5 கோடி அபராதம் அப்படிங்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் ஜுஜுபி. பேசாம கட்டிட்டு போயிருக்க வேண்டியதுதானே. நான் பெரிய யோகிய சிகாமணி அப்படிங்கிற ரேஞ்சில இன்னைக்கு கோர்ட்டுக்கு போய் உங்களுடைய வண்டவாளம் எல்லாம் இன்னைக்கு தண்டவாளத்தை ஏத்திட்டு இருக்காங்களே. அப்ப நீங்க எவ்வளவு பெரிய யோகிய சிகாமணி, உத்தம சீலர் அப்படிங்கிறது இன்னைக்கு வெளிச்சத்துக்கு வந்துருச்சே. ஆனா இந்த அணில் குஞ்சுங்க இருக்குங்க பாருங்க, ஒரு நானோகிராம் சைஸுக்கு கூட இதுங்களுக்கு மூளையே இல்லைங்க.
இந்த செய்தி வெளியில வந்ததுக்கு அப்புறம், விமர்சனங்கள் ஆனதுக்கு அப்புறம் இதுங்க என்ன தெரியுமா பண்ணுதுங்க? ஐடி டிபார்ட்மெண்ட்டை திமுக இயக்குது. ஏண்டா அது என்ன திமுக ஐடி விங்கா? இன்கம் டாக்ஸ் டிபார்ட்மெண்ட் அதை யாரு இயக்குறாங்க, எப்படி இயக்குறாங்க அப்படிங்கறதெல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். உங்க தலைவர் குசு விட்டா கூட அதுக்கு திமுக தான் காரணம்னு சொல்லுவீங்க போட்டிருக்கேன். உங்க தலைவர் வருமான வரி ஏய்ப்பு செஞ்சிருக்கிறாரு, வருமானத்தை அரசு கிட்ட தெரிவிக்காம மூடி மறைச்சிருக்கிறாரு. அப்படி மூடி மறைச்ச குற்றத்துக்காக இன்னைக்கு 1.5 கோடி அபராதம் கட்டுங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த 1.5 கோடி அபராதத்தை கட்ட மாட்டேன் அப்படிங்கறதுக்காக தான் காசு பணம் எல்லாம் நான் பாக்காததா அப்படின்னு சொன்ன மனுஷன் இன்னைக்கு கோர்ட் வாசப்படி ஏறி மிதிக்கிறாரு. அப்ப உன் பணம்னு வந்ததுன்னா ஒரு ரூபாய்க்கு கூட நீ எவ்வளவு கணக்கு பாக்குற? இப்படிப்பட்ட ஊழல் பெருச்சாளி தான் இன்னும் சில ஊழல் பெருச்சாளிகளை தன்னை சுத்தி உட்கார வச்சுக்கிட்டு நான் பெரிய சத்தியகீர்த்தி, நான் பெரிய உத்தமசீலன், பாருங்க தமிழ்நாட்டை காப்பாத்த வந்துட்டேன், தமிழ்நாட்டு தேர ஓட வைக்க நான் வந்துட்டேன் அப்படின்னு இங்க பஞ்சு டயலாக் பேசிட்டு இருக்கு. உண்மையிலே உங்க தலைவர் எப்படிப்பட்ட யோகிய சிகாமணி அப்படிங்கறத இப்ப இந்த சம்பவம் வெளியில கொண்டு வந்துருச்சு பாத்தீங்களா? அட்லீஸ்ட் குறைஞ்சபட்சம் இது போன்ற விஷயங்கள் நமக்கும் நம்ம கட்சிக்கும் ஒரு நெகட்டிவ் பப்ளிசிட்டி ஏற்படுத்துமே, மக்களுக்கு நம்ம மேல இருக்கக்கூடிய எதிர்பார்ப்பை சேதப்படுத்துமே அப்படிங்கிற குறைஞ்சபட்ச அறிவு இருந்திருந்தா கூட இந்த விஷயத்த ஒரு பெரிய நியூஸ் ஆக்க விட்டுருக்க மாட்டாங்க. 1.5 கோடி அபராதத்தை கட்டிட்டு போயிருந்தா இது நியூஸே ஆயிருந்திருக்காது, அப்படியே போற போக்குல போயிருந்திருக்கும். இன்னைக்கு சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிறது யாரு? இப்படிப்பட்ட தற்குறிகள் தான் தமிழ்நாட்டுக்கு நான் சிஎம்மா வந்து தமிழ்நாட்டை காப்பாத்த போறேன் அப்படின்னு சொல்றாங்க. தான் உழைச்சு சம்பாதிச்ச பணம் அப்படின்னு ரொம்ப வீரமா சவால் விட்டீங்களே, நீங்க உழைச்சு சம்பாதிச்ச பணத்துக்கு ஏன் சார் வரி ஏய்ப்பு செய்றீங்க? ஏன் சார் அரசாங்கத்தை ஏமாத்துறீங்க? இப்படிப்பட்ட சின்ன விஷயத்திலேயே அரசாங்கத்தை ஏமாத்தக்கூடிய இவர் நாளைக்கு முதலமைச்சர் அப்படிங்கிற முக்கியமான பொறுப்புல கொண்டு வந்து உட்கார வச்சா இவரும் இவர் அல்லக்கைகளும் சேர்ந்து தமிழ்நாடை எப்படி சூறையாடுவாங்க யோசிச்சு பாருங்க. குறைஞ்சபட்சம் விஜய்க்கு ஃபயர் விடக்கூடிய அந்த தற்கொலைகளாவது இதை பத்தி யோசிச்சுப்பாங்க.